ஒரு நாட்டோட இளவரசன் வஞ்சிக்கப்படுறான். தன்னோட எதிரி நாட்டு மீது போர் தொடுக்கிறான். உடல் வலிமையாலேயோ இல்ல பட பலத்தாலேயோ இல்ல, மன வலிமையால மட்டும். அது வேற யாரும் இல்ல, மகாபாரதம் போர் உருவெடுக்க காரணமா இருந்த சகுனி. சகுனி காந்தார நாட்டு இளவரசர். காந்தார நாட்டு மகாராஜா சுபாலனின் மகன் தான் சகுனி. சின்ன வயசுல இருந்தே துருதுருப்பும் நல்ல புத்திசாலித்தனமாகவும் வளர ஆரம்பிக்கிறாரு. சகுனியோட சகோதரி, அதாவது காந்தார நாட்டு இளவரசி காந்தாரி, சகுனி தான் அக்கா மீது அளவு கடந்த அன்பு வச்சிருந்தாரு. தாயை இழந்த சகுனிக்கு தாயா இருந்தவளே காந்தாரி தான். காந்தாரி அழகு, இளமை, நற்பண்புகள்னு எதிலையுமே சலிச்சவங்க இல்ல. திருமண வயது அடைந்த காந்தாரிக்கு தான் திருமண வாழ்க்கை பற்றியும் வருங்கால கணவர் பற்றியும் நிறைய ஆசைகளும் கற்பனைகளும் இருந்துச்சு. தான் பக்தியினால நூறு பிள்ளைகளை பெரும் வரத்தையும் வாங்குறாங்க. அந்த சமயத்துலதான் பீஷ்மர் குருகுலத்தின் வாரிசுகளான திருதிஷ்டனுக்கும் பாண்டுவுக்கும் பெண் தேடிக்கிட்டு இருந்தார். பீஷ்மரோட கண்களுக்கு அழகான காந்தார நாடு தென்படுது. காந்தார நாட்டு மன்னன் சுபாலனுக்கு காந்தாரிய பெண் கேட்டு தூது அனுப்புறாரு. தூதுவை ஏத்துக்கலன்னா போர் தொடுக்கப்படும்னு மிரட்டலும் அனுப்பப்படுது. இதை கேட்டு சகுனியால இதை ஏத்துக்கவே முடியல. அவரோட கோபத்துக்கு அளவே இல்லை. அழகிலையும் அறிவிலையும் பேர் போன தான் அக்காவை ஒரு பார்வை இல்லாதவனுக்கு திருமணம் செஞ்சு வைக்க கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. ஆனா பீஷ்மரை எதிர்க்கவும் முடியாது. வேற வழி இல்லாம திருதிருஷ்டனுக்கு திருமணம் செய்து வைக்க சம்மதிக்கிறாங்க. நூறு பிள்ளைகளை பெரும் வரத்தை வாங்கின காந்தாரிக்கு ஒரு தோஷமும் இருந்துச்சு. காந்தாரியோட முதல் கணவர் இறந்து போயிடுவாரு அப்படின்றதுதான். அதனால சுபாலன் தான் மகளுக்கு இருக்கிற தோஷத்தை கழிக்க காந்தாரிய ஒரு ஆட்டுக்கிடாய்க்கு திருமணம் செஞ்சு வச்சு பலி கொடுக்கறாரு. இப்போ காந்தாரி முதல் கணவனை இழந்த விதவை. தோஷத்தை கழிச்சிட்டு காந்தாரிய திருதிஷ்டருக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. ஆனா பீஷ்மர் மீது சகுனிக்கு கோபம் கொஞ்சம் கூட குறையல. தான் சகோதரியோட வாழ்க்கை பற்றிய ஆதங்கம் வஞ்சகமா சகுனி மனசுல பதிஞ்சிடுச்சு. பாண்டு தான் சாபத்தோட விரத்தினால தான் மனைவிகளோட வனவாசம் போயிடுவாரு. வேற வழி இல்லாம பேருக்கு திருதிஷ்டன் அரசர் ஆவாரு. காந்தாரி குருகுலத்தோட ராணி ஆவாங்க. சகுனிக்கு காந்தாரி குருகுலத்தோட அரசியானது ஒரு சின்ன ஆறுதலை கொடுத்துச்சு. காந்தாரியும் நூத்தி ஒரு குழந்தைகளை பெற்று எல்லாமே நல்லபடியா போச்சு. அந்த சமயத்துலதான் பீஷ்மர் காந்தார மன்னன் காந்தாரிக்கு இருக்கிற தோஷத்தை மறைச்சு ஆட்டுக்கிடாய்க்கு திருமணம் செஞ்சு வச்சு பலி கொடுத்த விஷயம் தெரிய வரும். கோவத்தோட உச்சத்துல சுபாலனோட மொத்த குலத்தையும் சிறப்பிடிப்பாரு. குலத்தையே பூண்டோட அழிக்க முடிவெடுப்பாரு. ஒரு நாளைக்கு ஒரு பிடி உணவும் ஒரு சுரக்காய் கூடு தண்ணியும் மட்டும் கொடுக்கப்பட்டுச்சு. ஆரம்பத்துல அத்தனை பேரும் அந்த உணவுக்காக அடிச்சுக்கிட்டாங்க. எல்லாத்தையும் கீழே சிந்தி வீணாக்குனாங்க. இதையெல்லாம் பார்த்த சுபாலன் எல்லாரையும் கூப்பிட்டு பேசுறாரு. இந்த ஒரு கைப்பிடி உணவை வைத்து ஒருத்தர் மட்டும் உயிர் வாழ முடியும். அந்த உயிர் பீஷ்மரோட குலத்தையே அழிக்கணும்னு சொல்லுவாரு. இந்த சபதம் எல்லாராலையும் ஏத்துக்கப்பட்டுச்சு. சுபாலன் அறிவில சிறந்த சகுனியை தேர்ந்தெடுத்தாரு. அப்படியே ஒவ்வொரு நாள் உணவும் சகுனிக்கே வழங்கப்பட்டுச்சு. அவன் கண்ணெதிரே ஒருத்தர் ஒருத்தரா பசியால செத்து விழுந்தாங்க. மனசுக்குள்ள கோபமும் பழிவாங்க உணர்வும் சுடர் விட்டு எரிய ஆரம்பிச்சது.
சுபாலன் சகுனியின் காலை திருகி விடுவாரு. சகுனி வலியால துடிப்பாரு. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு நடையிலும் பீஷ்மரின் குலத்தை வேற இருக்கிற பழிவாங்கும் உணர்வு உனக்கு ஞாபகப்படுத்தும்னு சொல்லுவாரு. என்னோட எலும்புகள்ல இருந்து பகடை செய்து வச்சுக்கோ, அது நீ நினைக்கும் எண்ணத்தையும் எண்களையும் நிறைவேற்றும்னு சொல்லுவாரு. அந்த சமயத்துலதான் மரண படுக்கையில இருக்கிற சுபாலனை காந்தாரியும் திருதிஷ்டரும் பார்க்க வருவாங்க. சுபாலன் திருதிஷ்டர் கிட்ட எனக்காக என் இளைய மகனான சகுனியை மட்டும் விடுதலை செய்து அவனை பாத்துக்கங்கன்னு கேட்பாரு. அவன் உங்களோட நூறு குழந்தைகளுக்கு பாதுகாவலனா இருப்பான்னு சொல்லுவாரு. இத நிறைவேற்றும்படி சத்தியம் கேட்பாரு. மரண படுக்கையில சொல்லப்பட்ட வார்த்தைகளை மீற முடியாம திருதிஷ்டரும் சம்மதிப்பாரு. அதுக்கப்புறம் தான் சகுனி தான் லட்சியத்தோட முதல் அடியை எடுத்து வைக்க ஆரம்பிப்பாரு. துரியோதனன் கிட்ட போய் ஆலோசகரா சேர்ந்துப்பாரு. சின்ன வயசுல இருந்தே பாண்டவர்கள் மீது பகை உணர்வோட வளர்ந்த துரியோதனனுக்கு சகுனியின் ஆலோசனைகள் சாதகமா பட்டுச்சு. ரெண்டு வஞ்சக எண்ணங்களும் ஒண்ணு சேர ஆரம்பிச்சது. அந்த சமயத்துலதான் பாண்டவர்கள் பாஞ்சாலிய திருமணம் செஞ்சுக்கிட்டு காட்டுல இருந்து அஸ்தினாபுரத்துக்கு வருவாங்க. பாண்டவர்கள் தன் பங்கை கேக்குறாங்க. துரியோதனனும் ஒண்ணுக்கும் உதவாத காண்டவ வனத்தை குடுக்கறாரு. பாண்டவர்களும் சரின்னு வாங்கிட்டு போறாங்க. பாண்டவர்கள் பிரம்மாண்டமான மாளிகை எழுப்புறாங்க. நாட்டையே செல்வ செழிப்பா மாத்துறாங்க. துரியோதனோட கழுகு பார்வை காண்டவ வனம் மேல பட ஆரம்பிச்சுது. பாண்டவர்கள் நல்லா இருக்கிறத கொஞ்சம் கூட துரியோதனால ஏத்துக்க முடியல. காண்டவ வனத்தை அவங்க கிட்ட இருந்து பறிச்சிடணும்னு நினைச்சான். துரியோதனனுக்கு அந்த அளவுக்கு நஞ்ச விதைச்சு வச்சிருந்தான் சகுனி. துரியோதனன் எண்ணத்தை செயல்படுத்துற மாதிரி சகுனி கிட்ட ஏத்த யோசனையும் இருந்துச்சு. துரியோதனா, நீ ஒரு மணிமண்டபம் கட்டு, சிறப்பு விழாவுக்கு பஞ்ச பாண்டவர்களுக்கு அழைப்பு கொடு, பாண்டவர்கள் வருவார்கள், விழா முடிஞ்சதும் சூதுக்கு அழைப்போம், யார் வராங்களோ இல்லையோ தர்மன் கண்டிப்பா வருவான், காண்டவ வனம் உனக்கு தான்னு சொல்லுவாரு. பஞ்ச பாண்டவர்களும் சிறப்பு விழாவுக்கு வருவாங்க. விழா முடிஞ்சதும் சகுனியின் திட்டப்படியே சூது தொடங்குது. துரியோதனுக்கு பதிலா சகுனி தாயக்கட்டைகளை உருட்டுறாரு. கேட்ட எல்லா எண்களும் அப்படியே விழுந்துச்சு. இது சூது தானே, பொருட்களை பந்தயமா வச்சு விளையாடிக்கிட்டே இருந்தாங்க. தர்மன் அடுத்தடுத்து தோத்துக்கிட்டே இருந்தான். சகுனி தர்மனை பார்த்து, நாங்க வைக்கிற அளவுக்கு இணையான பொருள் உங்ககிட்ட இருக்கான்னு கேட்பாரு. இதை கேட்ட உடனே தர்மனுக்கு பயங்கர கோவம் வந்துடுச்சு. தர்மன் தன் நாடு தன் தம்பிகள்னு வச்சு விளையாடி தோத்து போறாரு. கடைசியா பாஞ்சாலையை பந்தயமா வச்சு விளையாடி அதுலயும் தோத்து எல்லாத்தையும் இழந்து நிக்கிறாரு. இதுக்கப்புறம் பாஞ்சாலையை இழுத்துக்கிட்டு வந்து அவங்க துகில உரிக்கிறாங்க. கிருஷ்ணர் காப்பாத்துறாரு. பாண்டவர்கள் வனவாசம் போறாங்க. வனவாசம் முடிஞ்சதும் திருப்பி வந்து நாட்டை கேட்க துரியோதனன் நாடும் கிடையாது ஒன்னும் கிடையாது போங்கடான்னு சொல்ல கடைசியில போர் தான் இதுக்கு தீர்வுன்னு முடிவாகுது. இதுக்குதான் சகுனி இத்தனை நாளா தவம் இருந்தாருன்னு தான் சொல்லணும். பாரத போர் தொடங்குது. நூறு கௌரவர்களும் இறந்து போறாங்க. பஞ்ச பாண்டவர்களோட உயிர் மட்டும்தான் மிஞ்சுது. கடைசியில போர் முடிவுல சகுனியும் இறந்து போறாரு. தான் லட்சியத்தை நிறைவேற்றிட்ட மன நிறைவோடு தான் கண்களை மூடுறாரு. சகுனி நல்லவரா கெட்டவரான்றதை விட எல்லா கெட்டவர்களும் பிறக்கும் போதே கெட்டவங்களா இருக்கிறது இல்ல, அவங்க கெட்டவங்களா உருவாக்கப்படுறாங்கன்னு தான் சொல்லணும்.